மாண்புமிகு puratchi thalaivi amma அவர்களுடைய நல்லாட்சியிலும் மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நல்லாட்சியிலும் மக்கள் அமோகமாக நல்ல பல திட்டங்களை மக்கள் அனுபவித்து வந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நம்முடைய puratchi thalaivi அம்மாவுடைய ஆட்சி அமையும். அனைவரும் ஒன்றுபட வேண்டும். இந்த பிரிந்திருக்கிற இயக்கம் ஒன்று சேர வேண்டும். தலைவரெல்லாம் எல்லோரும் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். மாண்புமிகு அம்மாவின் வழியிலே வந்தவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நேரத்தில் அன்போடும் பணிவோடும் எம்ஜிஆர் தொண்டன் என்ற முறையிலே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓர் ஆயிரம் எதிரிகள் ஒரு அணியில் திரண்டாலும் புறமுதுகிட்டு ஓடச் செய்து புகழ்கொடி நாட்டி புண்ணிய பூமி காக்க வந்த சிங்கநிகர் தலைவி puratchi thalaivi amma அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. puratchi thalaivi amma அவர்களை இந்த நேரத்திலே வணங்குகிறோம். நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் puratchi thalaivi amma அவர்கள் கண்ட கனவு போல் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றால் நான்கு அணிகளாக பிரிந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித்தாய் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் ஒன்றிணைய வேண்டும். அம்மாவினுடைய இந்த பிறந்த நாளில் பிரிந்து கிடக்கக்கூடிய நம்முடைய கழகம் மீண்டும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையில் ஒன்றிணைய வேண்டும் என்று நாம் அனைவரும் சபதம் ஏற்போம்.
அம்மா இருக்கிற காலத்தில் நலத்திட்டங்கள் ஏகபோகம் நிறைய இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிறதுல எந்த திட்டமும் கிடையாது. அதனால் வந்து எல்லாம் பிரிஞ்சு இவெல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து நாம் வருகிற இருபத்தி ஆறில் வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடினா அம்மாவுடைய கனவை நிறைவேற்றணும், நூறாண்டு உடைய ஆட்சி நிறைவேற்றணும். இதுக்கு நம்ம பாடு வைக்கணும், பாடு பண்ணணும்.
puratchi thalaivi amma அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்த வயதில் வணங்குகிறோம். அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் இந்த தமிழ்நாடு சீரும் சிறப்பாக மென்மேலும் வளர்ந்து கொண்டிருந்தது. இன்ற ஆட்சி காலத்தில் ஒன்றும் இல்லை. அம்மா ஆட்சி காலத்தில் வந்து மக்களுக்காக எவ்வளோ நலத்திட்டங்களை செஞ்சுருக்காங்க. அது மீண்டும் எல்லாரும் மீண்டும் அம்மா ஆட்சி அமைக்கணும்னா இந்த பிரிந்து போனவர்களெல்லாம் ஒன்று கூடி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் jayalalitha அம்மா ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மிக மனது தெளிவோடு சொல்கிறேன். எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா ரொம்ப நல்லா இருக்கும். வெல்க தமிழ், வாழ்க தமிழினம், ஓங்குக பாரதம், வளர்க puratchi thalaivi amma புகழ் என்று நிலைத்து நிற்க.